ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட trade தான் பார்த்தீங்க அப்படின்னா டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாகவே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான டாப்பிக்காக போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் ஆக்ஷன் வந்து டிசம்பர் 15, 16 நடக்க போகுது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபுதாபியில் வச்சு தான் நடக்க போகுது. ஸோ வந்து கன்ஃபார்மாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் இயரும் கன்சிக்யூட்டிவ் ஓவர்சீஸில் வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 15 ரிட்டன்ஷன் வந்து நம்ம வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 15 5 PM முன்னாடி எல்லா வேலைகளுமே முடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து டிசம்பர் 15 வந்து ஆக்ஷனுக்கு வந்து ரெடி ஆக முடியும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து trade வந்து கண்டிப்பாக வந்து இப்போ வந்து பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது. ஏன்னா இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா trade ஆஃபர் பண்ண போகிறாங்களா, ஆல் கேஷ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவோட நம்ம தளபதியான ஜடேஜா trade தான் வந்து பயங்கரமாக பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஸோ சஞ்சு சாம்சன், ஜடேஜா இவங்க ரெண்டு பேரோட ட்ரேடுமே வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சா சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து ஜட்டு வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறார் சாம்சன் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் வந்து ஈக்குவலைஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அவர் விளையாடும் போது தான் பார்க்க முடியும். If suppose சிஎஸ்கேக்கு சாம்சன் வந்தார்னா. ஸோ இப்போ வர தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்கப்போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குது போல். ஸோ சிஎஸ்கேட்ட ஏற்கனவே வந்து ஆர்ஆர் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சு சாம்சன் வந்து trade பண்ணுறதா இருந்தால் என்ன எல்லோ ஜெர்சிக்கு trade பண்ணுங்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாராம். இல்லை அப்படின்னா ஆக்ஷனுக்கு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆருமே வந்து சிஎஸ்கே வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து ஏற்கனவே வந்து ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே பயங்கரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ பிக்கஸ்ட் விக்கெட் கீப்பர் வந்து வேணும், தோனி அவர்கள் வந்து ரிட்டையர் ஆகிட்டார் அப்படின்னா. ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேர் மேலே ரொம்பவே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர் வந்து இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சஞ்சு சாம்சன் வந்து 18 கோடிக்கு வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒருத்தரை வேணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேராக trade பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம சிஎஸ்கேவும் காண்டாயிருக்காங்க. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா trade பண்ணுறது அவ்வளோவா நமக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனை வந்து டெல்லி கேபிட்டல்ஸுக்கெலாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டப்ஸுக்கு பதிலாகவும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்டப்ஸுக்கு பதிலாகவும் ஸ்டப்ஸையும் கொடுத்து ரிஸ்வியும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது எதுவுமே சரிப்பட்டு வரல. சஞ்சு சாம்சன் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் எனக்கு வேண்டாம், ஆக்ஷனுக்கே என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ திருப்பியும் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க ஆர்ஆரை. ஸோ வந்து இந்த மாதிரி trade வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதுக்கு வந்து யாரை கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே வந்து பயங்கரமாக யோசிச்சு தான் ஒரு டஃப்பான முடிவை தான் எடுத்திருக்காங்க ஜடேஜா அவர்களை. ஸோ ஜடேஜா மட்டும் கேட்டது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கேட்டது சிவம் துபையும் சேர்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆட போங்கயா அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஎஸ்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியுமே அந்த டாக் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து மேனேஜ்மெண்ட், சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி எம்எஸ் தோனி, ருத்து எல்லாருமே இன்க்ளூட் ஆகி டிஸ்கஸ் பண்ணி ஜட்டு அவங்கக்கிட்டேயும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ பேசிக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியுமே இந்த டாபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் சிவம் துபையை இப்போ விட்டுட்டு நாங்கள் வந்து சாம் கரன் தரோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க trade ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஆனால் இவங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்குறது வந்து சரி சாம் கரன் எங்களுக்கு வேணாம், ஜட்டு பெஸ்ட் பத்திரானா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து சிஎஸ்கே சைட்லேருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the news என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்னும் 4 நாட்கள் இருக்கனால கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. யார் அந்த 2 பிளேயர் அப்படிங்கிறது தான் ரொம்ப டவுட்டாக இருக்குது. அப்படிங்கிறனாலும் ஒரு பிளேயர் கன்ஃபார்ம், நம்ம ஜட்டு வந்து போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்ன தான் வந்து ஜட்டு வந்து ஃபார்மில் இல்லாட்டினாலும் 2020லேருந்து ரிட்டையர் ஆயிருந்தாலுமே, ஸோ கடந்த 2 வருடங்களாக வந்து டஃப் கொடுத்துட்டு இருந்தாலுமே, ஸோ 23ல் நடந்த மேட்ச் வந்து நம்ம மறக்க மாட்டோம். அதே சமயத்தில் டீமோட இதுவும் வந்து ரொம்ப முக்கியங்கிறதுனால இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியுமே எழுப்பப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ்வலான பிளேயர்ஸ் தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்தளவுக்கு trade வந்து அவ்வளோவா பண்ணதே இல்லை. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் வந்து இந்த trade வந்து அக்செப்டபுளாக இல்லையாங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ ஏஜ் வைஸ் கம்பேரிசனுமே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பராக வேறு இருக்கார் சஞ்சு சாம்சன். அதுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் சிஎஸ்கே விளாட்றது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டியும், ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜட்டு வந்து கேப்டன்சி பதவி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் வந்து அவர் சொதப்பியிருந்தார். ஸோ அதனால் வந்து திருப்பியுமே எம்எஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரித்துவுமே பண்ணார். அப்புறம் அவர் இன்ஜுரி காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியுமே எம்எஸ் தான் பண்ணார். ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ சஞ்சு அவர்கள் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேப்டன்ஷிப் கொடுக்க போகிறதில்ல. ஸோ ருத்து தான் பண்ண போகிறாரு. ஸோ அஸ் அ பிளேயராக தான் விளாட போகிறாரு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்க்கு ரீப்ளேஸ் ஆகும் இதை வந்து யோசிக்கிறாங்க. ஸோ இதை வந்து எப்படி ஏற்றுக்க போகிறாங்க சிஎஸ்கேன்ஸ் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஜட்டுட கேட்டுட்டாங்க, பேசியிருக்காங்க, மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாகவே உட்காந்து பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஜட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஹோம் டவுனுக்கே வந்து திருப்பி விளாட போகிறாரு அப்படிங்கிறது 99% வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ 1% வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல் கேஷ் வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சாம்சனையும் ஜடேஜாவும் தக்க வச்சுக்குமா சிஎஸ்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கேட்டுட்ருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய பேராசையாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து trade பண்ணும் ராஜஸ்தான் ராயல்ஸ் விடுறதா இல்லை. ஏன்னா அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெத் பவுலர்ஸும் தேவை. அதில் வந்து ஆல்ரவுண்டராக ஜட்டு அவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதை எதிர்பார்த்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜட்டுவை வச்சுருக்காங்க. அதே மாதிரி பத்திரானாவும் கேட்குறாங்க டெத் பவுலருக்காக. ஸோ அது வந்து சிஎஸ்கே என்ன வந்து டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. ஸோ வந்து ஜட்டு போகிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிற நிலமையில எந்த மாதிரியான முடிவு வந்து சிஎஸ்கே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் இன்னும் 4 நாளில் கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.